உங்களது RETROLUXE YouTube சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
இப்போ தமிழ்நாடு எடுத்திங்கன்னா அவங்க நான் முதலமைச்சர் பேர் ஸ்டாலின் பேரை போடுவோன்னு தான் இவங்க சொல்லுவாங்க. I think supreme court வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜரை இது எனக்கு தெரிஞ்சு எவால்வ் பண்ணணும். இது மக்கள் வரி பணத்தில் நடத்தக்கூடிய ஒரு திட்டத்தில் பிரதமரோட பேரையோ முதலமைச்சரோட பேரையோ போடலாமா வேணாமான்றது டிபேட்டபிள் தான். இல்லை வந்து அது அது வந்து மக்கள் கோடானு கோடி மக்கள் வரி பணத்தை ஒரு அரசியல் கட்சி தன்னோட அரசியல் லாபத்துக்காக எப்படி செயல்படுத்த முடியும் என்ற கேள்வி ஒதுக்கி தள்ள முடியாத கேள்வி. அது ஸ்டாலினுக்கும் பொருந்தும், மோடிக்கும் பொருந்தும். ரெட்டைலை சிம்பலை போட்டு தான் பஸ்ஸை ஓட்டினானுங்க, துணியை போட்டு மூடுவான் எலெக்ஷன் கமிஷனு. அப்போ இவங்களுக்கு என்ன பேசுறதுக்கு அரசியல் ரீதியிலான தகுதி என்பது அதிமுக என்ன இருக்குது? இன்றைக்கி சி வி சண்முகத்துக்கு ஸ்டாலின் பெயரை போட்டு அந்த திட்டத்தை அமல்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான அரசியல் ரீதியிலான தகுதி ஒரு அதிமுக தலைவர் என்ற முறையில் சி வி சண்முகத்துக்கு இருக்கானா கேள்விக்கான பதில் இல்லைன்றது தான். அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசை வந்து நீங்கள் வந்து கூண்டுலேயே ஏற்ற மாட்டீங்க, அவங்கள தராசுலேயே நிறுத்த மாட்டீங்கன்னா இதை விட ஒரு மீடியாவோட ஒரு சுயநலம், மீடியாவோட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆளுங்கட்சிக்கு அடிமையான ஒரு போக்கு இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாறுலேயே இருந்தது இல்லைங்க. ஓரணியில் தமிழ்நாடு என்பதே திமுகவின் பலவீனத்தின் வெளிப்பாடு. ஓரணியில் தமிழ்நாடுன்னா நீங்கள் எதுக்கு கூட்டணிலாம் வைக்கிறீங்க? இந்த பிராண்ட் பில்டிங்கான அந்த முயற்சி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பிரமாதமாக நடந்துகிட்டு இருக்குது. புதுசு புதுசாக வார்த்தை ஜாலங்கள், அதுக்கு தான் கோடி கோடியாக காசு கொடுத்து வச்சுருக்கீங்க. அஸ் அ ஜேர்னலிஸ்ட்டாக இது வந்து ரொம்ப எனக்கு நான் சத்தியமாக சொல்லுவேன் அருவருப்பாக இருக்குது. சிவில் சமூகம் இதை இதை வந்து ஹேண்டில் பண்ணவே முடியல. சிவில் சமூகத்துலேருந்து வாய்ஸஸ் வரணுங்க, மீடியாவை கேள்வி கேட்கணும். இது என்னங்க இது அருவருப்பாக இல்லை, நாத்தம் எடுக்கலை உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தொன்னில் ஸ்டாலின் பின்னால் நம்ம நின்னோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் எதிர்கட்சி, அன்றைக்கி நரம்ப தவறுகள் நின்னது. மிகச்சிறந்த எதிர்கட்சி இந்தியாவிலேயே திமுக. இன்றைக்கி ஸ்டாலினோட அதிர்ஷ்டம் நம்ம தினமும் பேசுகிறது தான், இன்றைக்கும் பதிவு பண்ணுவோம். Stalin is the most luckiest C M. எதிர்கட்சியே இல்லை, எடப்பாடி காப்பி அடிக்கிறார் அவரை பார்த்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மேலே எழும்பி வராரு. அதை இவங்களால் பொறுக்க முடியாமல் தான் இவங்க ஈகோ சிஸ்டத்தை ஃபைன் டியூன் பண்ணி அடிக்கிறாங்க போட்டு. மீடியா என்ன பண்ணுச்சு? இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது ஓர எல்லோரும் திமுகவை நோக்கி நகர்வதற்கு என்ன காரணம்? நடத்த வெக்கமாக இல்லை உனக்கு இப்படி ஒரு டிபேட்டை நடத்துறதுக்கு நான் கேட்குறேன்.
உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ungaludan stalin, nalamudan stalin போன்ற அரசுடைய திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை வைக்கக்கூடாது, அவருடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிமுக சார்பிலேருந்து சி வி சண்முகம் அப்புறம் இனியன் ஒரு அவர்கள் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. அதை வந்து நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் அந்த இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக ஒரு மேல்முறையீடு போன்ற விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஏற்கனவே ஓடிபி சம்பந்தமான ஓரணியில் தமிழ்நாடுன்ற விஷயத்துக்கும் ஓடிபி சம்பந்தமாக உயர்நீதிமன்றம் தடை போட்டது. உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றமும் அதை மனுவை தள்ளுபடி பண்ணி நீங்கள் கீழே உயர்நீதிமன்றத்தை எல்லாமே பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்? தொடர்ந்து ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. எட்டு மாத காலம்தான் இன்னும் தேர்தலுக்கு இருக்குது அப்படின்னும் போது ungaludan stalin, nalamudan stalin, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஒரு நீங்கள் சொன்ன அதே வார்த்தை பிராண்டிங்கிற ஒரு விஷயத்துக்கு மறுபடியும் வந்திருக்காங்க அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், உண்மைதான். இப்போ ஒன்று கட்சி சம்மந்தப்பட்டது, இன்னொன்று அரசு சம்மந்தப்பட்டது. இந்த ஓடிபி வாங்குறது திமுகவில் உறுப்பினர் ஆகுது. அதனால தான் அப்பீலுக்கு வந்து திமுக போச்சு. வில்சன் போனார். ஆனால் ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் போய் ஹைகோர்ட்லேயே பார்த்துக்கோங்கன்ட்டாங்க. இன்னொன்று வந்து உங்களுடன் ஸ்டாலின்றது அந்த நலத்திட்டங்கள் இதில் மட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஸ்டே பண்ணியிருக்கு.
ம்
முதலமைச்சரோட பேர் படம், உயிரோடு இருக்கவங்களோட பேர் படம்லாம் போடக்கூடாதுன்னு. அதுக்கு தான் அப்பீலுக்கு போயிருக்காங்க. இன்றைக்கு ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் ஐந்து, நேற்று நான்காம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் வரும்பொழுது மென்ஷன் பண்ணியிருக்காங்க சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சில். அவர் நாளைக்கு எடுத்துக்கொள்வதாக சொல்லியிருக்கிறார். நமக்கு தெரியாது. Supreme Court is an unpredictable horse. நம்ம நினைக்காத முடிவுகள் அங்கே வரும் எப்பயுமே. டாஸ்மாக் விஷயத்தில் எல்லோரோட நினைப்பும் ஒரே மாதிரி இருக்கும்போது அங்கே வேறு மாதிரி போய் எடுத்தெடுப்பில் ஸ்டே கொடுத்தாங்க. இன்ன வரைக்கும் ஸ்டே வெக்கேட் பண்ண முடியல திம எதிர் எதிர்கட்சிகளால். அந்த மாதிரி நாளைக்கு வந்து டாஸ்மாக்கில் அடித்த அதிர்ஷ்டம் நாளைக்கு திமுகவுக்கு உங்களுடன் ஸ்டாலின் விஷயத்தில் அடிக்குமா என்றால் அதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. நம்ம அதை, ஏன்னா இது வந்து ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். அரசாங்கத்தோட திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போகும்போது எல்லா கட்சிகளுமே, எல்லா ஆட்சியாளர்களுமே, பிரதம மந்திரி உட்பட எல்லா மாநில முதலமைச்சர்களும் அவங்க பேரையும் அவங்க ஃபோட்டோவையும் தான் போட விரும்புகிறாங்க. இதுக்கு ஒரு யூனிஃபார்மாக ஒரு சிஸ்டத்தை அரசாங்கம் எவால்வ் பண்ணணும். அரசாங்கம் பண்ணாது. இப்போ மோடி கவர்மெண்ட் இருக்குன்னா அவங்க அவங்களுக்கு தேவையானது தான் பண்ணுவாங்க. பிரதமர் பேரை மட்டும் போட்டுக்கலாம், மற்றவங்க பேர் மாநிலங்களில் போடக்கூடாதுன்னுவாங்க. இப்போ தமிழ்நாடு எடுத்திங்கன்னா அவங்க நான் முதலமைச்சர் பேர் ஸ்டாலின் பேரை போடுவோன்னு தான் இவங்க சொல்லுவாங்க. I think supreme court வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜரை இது எனக்கு தெரிஞ்சு எவால்வ் பண்ணணும். இது மக்கள் வரி பணத்தில் நடத்தக்கூடிய ஒரு திட்டத்தில் பிரதமரோட பேரையோ முதலமைச்சரோட பேரையோ போடலாமா வேணாமான்றது டிபேட்டபிள் தான். இல்லை வந்து அது அது வந்து மக்கள் கோடானு கோடி மக்கள் வரி பணத்தை ஒரு அரசியல் கட்சி தன்னோட அரசியல் லாபத்துக்காக எப்படி செயல்படுத்த முடியும் என்ற கேள்வி ஒதுக்கி தள்ள முடியாத கேள்வி. அது ஸ்டாலினுக்கும் பொருந்தும், மோடிக்கும் பொருந்தும். வரக்கூடிய தீர்ப்பு என்பது எல்லோருக்குமானதாக இருக்கணும். அப்படி இல்லாமல் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டுமே பண்ணுறது, அப்புறம் சிம்பலை போடுறது. இப்போ ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் சிற்றுந்து சிற்று இந்த சின்ன மினி பஸ் ரெட்டை இலையை வரைஞ்சாங்க.
ரெட்டை இலை அந்த இது.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதை எடுக்க சொல்லி திமுக கடுமையாக போராடிச்சு. ஹைகோர்ட்டில் அந்த பஸ்ஸை கொண்டு போய் ஜட்ஜு முன்னால் நிறுத்தினாங்க. ஒரு ஜட்ஜு, ஹைகோர்ட் ஜட்ஜு, அவர் வந்து பார்த்துட்டு எந்த தீர்ப்பும் சொல்லாமல் இது ரெட்டை இலையே இது ரெட்டை இலை தான் ஒரு முடிவு எடுக்காமல் பெட்டிஷனை டிஸ்போஸ் பண்ணிட்டு போயிட்டார். அந்த அளவுக்கு சுதந்திரமாக இருந்தது நீதித்துறை. அப்போ பச்சையாக தெரியுது ரெட்டை இலை தான் இருக்குது. அதை எடுக்க சொல்லி திமுக போகுது. ரொம்ப நியாயமான ஒரு கோரிக்கை. ஒரு கட்சியோட சின்னத்தை நீ எப்படி வந்து ஒரு பஸ்ஸில் வரைவ? ரெப்ரசன்டேஷன் கொடுத்தா கவர்மெண்ட் எடுக்கல, கோர்ட்டுக்கு போகிறாங்க. பஸ்ஸை கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்துறாங்க. எனக்கு தெரியும், அன்னைக்கு ஜட்ஜி இறங்கி வந்து பார்க்குறாரு. இது பதி பதி பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு முன்னால். ஜட்ஜி பார்த்துட்டு ஒன்றுமே சொல்ல, ஸ்ட்ரைட்டாகவே ஆர்டர் பண்ணியிருக்கணும்ல எடுக்க சொல்லி, எல்லாத்தையும் செய்யலை. ஸோ இது இது வந்து ஆங்கிலத்தில் சொன்னால் this speaks volumes about the judiciary. இது பல தகவல்களை நீதி நீதித்துறையை பற்றி சொல்லுகிறது. ஆனால் அதே விஷயம் எலெக்ஷன் வந்தப்போ அதுக்கு அடுத்து வந்த ரெண்டு எலெக்ஷனில் அந்த பஸ்ஸை வந்து அதை போட்டு அழிங்கன்னு சொன்னாங்க. தார் போட்டு அழிச்சானுங்க, ஒயிட் பெயிண்ட் போட்டு அழிச்சாங்க. எலெக்ஷன் முடிஞ்சோன்னா மறுபடியும் ஒயிட் பெயிண்ட் அழிச்சிட்டு மறுபடியும் அலைய வரைஞ்சிட்டானுங்க. பெயர் மட்டும் இல்லைங்க, சிம்பலையும் நீங்கள் போடக்கூடாது. அதே மாதிரி எம்ஜிஆர் சமாதி முன்னால் போய் ரெட்டையில நிறுத்தினாங்க. கேட்டால் கிரேக்க குதிரைன்னாங்க. அதே மாதிரி கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட் ஒன்றுமே சொல்ல, பச்சையாக தெரியுது. அப்புறம் என்ன பண்ணாங்க, எலெக்ஷன் டைமில் மட்டும் எலெக்ஷன் கமிஷனர் அதை துணியை போட்டு மூடுவோம். எலெக்ஷன் முடிஞ்சோன்னு துணியை அவுத்துருவாங்க. கடந்த கால வரலாறு. இப்போ இன்றைக்கி அதுக்கு சற்றும் குறையாதது தான் ஸ்டாலின் பெயரை போட்டுட்டு. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, இதை பேசுறதுக்கு அதிமுக எந்த தகுதியும் கிடையாது. ஆனால் திருவாளர் பொதுஜனமாக நம்ம கேட்க வேண்டியது ரெண்டு பேரும் ஒன்று தான். இன்றைக்கி வந்து நீங்கள் முதலமைச்சர் பெயர்லையும் ஃபோட்டோவையும் போட்டு பல நூறு கோடி ரூபாய் இல்லையா, கிட்டத்தட்ட பல நூறு கோடி ரூபாய் செலவு பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்கீமை ஒரு கட்சியோட லாபத்துக்கு இது வந்து அவங்க அடுத்த எலெக்ஷனில் பயன்படுத்த போகிறாங்க.
ஆமாம்.
அப்போ அது எப்படி அனுமதிக்க முடியும்? ஆனால் அனுமதிக்க முடியாதுன்னா அப்போ இது தேசிய அளவிலான ஒரு கொள்கையாக வகுக்கப்பட வேண்டும். மோடி பண்ணாலும் தப்பு, ஸ்டாலின் பண்ணாலும் தப்பு. எல்லா பெட்ரோல் பங்க்லையும் நீ மோடி ஃபோட்டோ போட்டு வச்சுருக்க, அது அது ஒரு விதமான மறைமுக பிரச்சாரம் தானே. ஆனால் தேர்தல் நேரத்தில் அதை போட்டு மூடுவான், துணியை போட்டு மூடுவான். மற்ற நேரம்லாம் அது நடக்குது. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீமை வந்து நீங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் என்ன ஸ்கீம்னு அதை சொல்லுவீங்க?
ம்
உங்களுடன் முதல்வர்னு சொல்லுங்கன்றான். ஆகவே இதில் வந்து கார்த்தி, இந்த திட்டத்துக்கு எதிராக இது வந்து அர ஒரு கட்சி தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக இது பண்ணுதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது தப்பு கிடையாது, ஓட்டு வாங்க தான் வராங்க. ஆனால் அந்த கேம்பெயினை வந்து நீங்கள் அரசாங்க செலவில் பண்ணுவீங்கன்னா அது அனுமதிக்க தகாதது, அனுமதிக்க முடியாது, அனுமதிக்கக்கூடாது. அப்போ வரக்கூடிய அந்த சட்டத்திட்டங்கள், வரக்கூடிய அந்த சிஸ்டம் எவால்வ் ஆகுதுன்றது திமுகவுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த நாட்டுக்கும் தேசத்துக்குமானதாக இருக்கும். எல்லா மாநிலங்கள்லையும் அரசாங்க திட்டங்களில் முதலமைச்சரோட பெயர் இடம் பெறலாமா கூடாதா?
அப்படி இடம்பெறலான்னா அது பிரதமருக்கும் பொருந்துமா பொருந்தாதா? இடம்பெறக்கூடாதுன்னா அது பிரதமருக்கும் பொருந்தாதா பொருந்துமா? இந்த கேள்விகளுக்கு, அடிப்படையான இந்த கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் பதில் சொல்லணும். ஏன்னா அரசியல்வாதிங்க அதை செய்ய மாட்டாங்க.
ம்
எந்த ஸ்கீமாக இருந்தாலும் ஸ்டாலின் பெயர் இருக்கிற மாதிரி, பினராயி விஜயன் பெயர் படம் இருக்கிற மாதிரி, மோடி படம் இருக்கிற மாதிரி இருக்கலாமா கூடாதா? ஸோ தேசிய அளவில் இது குறித்த ஒரு கொள்கை, நிரந்தர தீர்வு, கரெக்டான வார்த்தை, இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு தான் வேணும்.
இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு தான்.
இன்றைக்கி இவ்வளோ பேச்சு பேசுகிற சி வி சண்முகம் ஜெயலலிதா பேரில் இப்போ நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். இந்த அட்டுழியத்துக்கெல்லாம் என்ன பண்ணார்? ரெட்டையில சிம்பலை போட்டு தான் பஸ்ஸை ஓட்டினானுங்க, துணியை போட்டு மூடுவான் எலெக்ஷன் கமிஷனு. அப்போ இவங்களுக்கு என்ன பேசுறதுக்கு அரசு ரீதியிலான தகுதி என்பது அதிமுக என்ன இருக்குது? இன்றைக்கி சி வி சண்முகத்துக்கு ஸ்டாலின் பெயரை போட்டு அந்த திட்டத்தை அமல்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான அரசியல் ரீதியிலான தகுதி ஒரு அதிமுக தலைவர் என்ற முறையில் சி வி சண்முகத்துக்கு இருக்கானா கேள்விக்கான பதில் இல்லைன்றது தான். ஆனால் அதே நேரத்தில் ஸ்டாலின் செய்கிறது சரியானா சரி அல்ல, தவறு. நீங்கள் உங்கள் பேரை போட்டு எப்படி நீங்கள் ஸ்கீமை நடத்த முடியும்? அப்போ ரெண்டு பேரும் வந்து ஒரே தட்டில் தான் ரெண்டு பேரும் வச்சு பார்க்கணும். நம்ம பேச வேண்டியது திருவாளர் பொதுஜனமாக சிவில் சமூகத்தின் பிரதிநிதியாக நாம் கவலைப்பட வேண்டியது இந்த இஷ்யூவில் நாடு தழுவிய அளவில் ஒரு ப்ரொசீஜர்ஸை சுப்ரீம் கோர்ட் லைட் டவுன் பண்ணுவாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டு செய்யாதுங்க, ரெண்டு கவர்மெண்ட்டும் செய்யாது, எந்த கவர்மெண்ட்டும் செய்யாது. எல்லா அரசியல்வாதிகளும் அடிப்படையில் ஒரே ஜாதி தான். அதனால் அரசியல்வாதிகள் செய்ய மாட்டாங்க. பொது பணத்தை எடுத்து தான் தங்களுக்கு விளம்பரம் தேடிப்பாங்க எல்லாரும். அதனால் இதில் இந்த கட்சி அந்த கட்சி இந்த பிரதம மந்திரி இந்த முதலமைச்சர்னு பேசுகிறதுலாம் வேஸ்ட்டு. அரசாங்க திட்டங்களுக்கு முதலமைச்சரோட படமோ பெயரோ பயன்படுத்தப்படலாமா கூடாதா? அது வகுக்கப்படக்கூடிய விதிகள் பிரதமருக்கும் பொருந்துமா பொருந்தாதா? அவ்வளோதாங்க, சிம்பிள் கொஸ்டின். இது சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸை ஃப்ரேம் பண்ணட்டும். அப்படி பண்ணாமல் நீங்கள் விட்டீங்கன்னா ஆளாளுக்கு ஆடுவாங்க. இப்போ நான் கேட்குறேன், இன்னைக்கு இதை நியாயப்படுத்தக்கூடிய திமுக இன்றைக்கி எடப்பாடி சிஎம்மாக இருந்து இதே மாதிரி உங்களுடன் edappadi palanisamy அப்படின்னு போட்டு அவர் இந்த ஸ்கீமை அக்ரெசிவாக கொண்டு போனால் இவங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் நின்று இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதாங்க அதோட அந்த பிஞ்சுன்னு வாங்கல, அந்த வலி அவங்களுக்கு தான் தெரியும். சி அந்த எண்ட் ஆஃப் the டே நீ அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக வர அரசியலுக்கு வரீங்க. அப்போ உங்கள் எதிரி, பிரதான எதிரி வந்து உங்களை விட ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கும்போது அதை எப்படியாவது உடைக்கணும்னு தான் நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் இன்றைக்கி சி வி சண்முகம் செய்கிறத எடப்பாடி சிஎம்மாக இருந்திருந்தாங்கன்னா டி கே செல்வம் செஞ்சுருப்பார், அவ்வளோதான்.
இல்லை, மக்கள் வரி பணத்தில் செய்யக்கூடிய விஷயங்களை விஷயங்களுக்கு இது மக்களுடன் மக்களுடன் அரசு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர் வச்சுட்டு போகலாமே. அதை விட்டுட்டு அவங்களுடைய பேர் வைக்கிற போது அது
என்னை கேட்டால் பேர் வைக்கக்கூடாது, ஆனால் இது எல்லாருக்குமானதாக இருக்கணும்.
ம் ஆனால் இது ஒரு ஆ அதை தான் சொல்கிறேன் நான்.
இதை ஸ்டாலினுக்கு மட்டும் வைக்காதன்ற நான்
இது முன்னாடி இருந்த அதிமுக அரசாக இருக்கட்டும், இப்போ இருந்த திமுக அரசா இருக்கட்டும்,
யாருக்கும் ஏங்க பெயர் மட்டும் இல்லைங்க. ஜெயலலிதா பண்ணாத அட்டு சி ஜெயலலிதா பண்ண அட்டுழியத்தை திமுக பண்ணலை, நான் அதை ஒத்துக்கு, நான் உண்மையாக பதிவு பண்ணுறேன். சிம்பலை கொண்டு போய் அந்த அம்மா பஸ்ஸில் வரைஞ்சாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் நாலு வருஷம் அந்த பஸ் ஓடிச்சு. பதினாலில் மட்டும் தாரப்பூசி அழிச்சா அழிச்சானுங்க. அப்புறம் மறுபடியும் ரெண்டு வருஷம் ஓடிச்சு. அதே மாதிரி ரெட்டையில் சிம்பல் எலெக்ஷன் டைமில் மட்டும் போய் துணியை போட்டு பூத்து எலெக்ஷன் கமிஷன் மூ மூடும் அந்த பதினஞ்சு நாள். கிட்டத்தட்ட அந்த கடைசி ஆட்சியில் அந்த அஞ்சு வருஷத்தில் நாலு வருஷம் வந்து அரசாங்க வரி பணத்தில் அந்த அம்மா தான் சிம்பலை பாப்புலரைஸ் பண்ணாங்க. அந்த தப்பெல்லாம் திமுக பண்ணலை. நம்ம fair, we have to be fair. ஆனால் அதுக்காக இப்போ இவர் ஸ்டாலின் பெயரில் வரக்கூடிய இந்த திட்டங்கள், அந்த புகைப்படங்கள், உங்களுடன் ஸ்டாலின், இதெல்லாம் ரொம்ப ஓவர் டோஸாக போகுதுங்க. இது மக்கள் மத்தியில் எதிர்ப்பு தான் உண்டாக்கும். இது தப்பு. அரசாங்க வரி பணத்தில் எந்த தலைவரோட படம், ஸ்டாலின் உட்பட யாராக இருந்தாலும் நீங்கள் சரி பண்ண சரி நீங்கள் அதை போடக்கூடாது. ஆனால் இதை சொல்லக்கூடிய அதே நேரத்தில் நான் மறுபடியும் சொல்கிறேன், இது திமுகவுக்கு மட்டும் ஸ்டாலினுக்கு மட்டுமான ஒரு தீர்வாக இருக்கக்கூடாது. தேசிய அளவில், நாடு தழுவிய அளவில் எல்லா மாநிலங்களுக்கும் பிரதமருக்கும் மத்திய அரசுக்கும் உட்பட்டதாக தான் இருக்கணும்.
ம்
ஒன்றே ஒன்று போடுங்க, எந்த ஸ்கீமாக இருந்தாலும் மகாத்மா காந்தி பேரை போடுங்க, இல்லை குடியரசுத் தலைவர் பேரை போடுங்க, அரசுன்னு போட்டு போடுங்கல்ல.
அரசுன்னு போட்டு போயிடலாம்.
படம் வேணும்னா பிரசிடென்ட் படம் தான் எனக்கு தெரிஞ்சு, நாட்டின் முதல் குடிமகன். இல்லை அதில் சிக்கல் இருக்குது, அவரும் ஒரு கட்சியை சார்ந்தவர்னா போடாத, அதையும் போடாத, யார் படத்தையும் போடாதன்ற நான். எம்பளம் மட்டும் போடுங்க, கவர்மெண்ட்டோட எம்பளத்தை மட்டும் போடுங்க. பட் வரக்கூடிய சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக யூனிஃபார்மாக இருக்கணும்.
இல்லை, இது ஒரு பேசு பொருளாலாம் இருக்க மாட்டேங்குது இல்லையா? இது இப்போ இப்போ திராவிட இப்போ இப்போ ஆட்சியில் இருக்கிறதுனால சொல்கிறேன், இப்போ திமுக ஆட்சியில் இருக்கு, இது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு விஷயம், nalamudan stalin அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஒரு டிபேட்டாகவே மாறாததன் பின்னணி என்னவா இருக்கு சார்?
மீடியா திமுக கண்ட்ரோலில் இருக்குது. தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே மீடியா திமுக கண்ட்ரோலில் இருக்கிறதால இதை பேசாமல் அதிகாரத்தை நாலரை ஆண்டுகளுக்கு முன்னால் எழுந்த எதிர்கட்சிகளை பற்றி தொடர்ந்து எதிர்கட்சிகளை பற்றியே தான் மீடியா விவாதிக்குதுன்னா ஜனநாயகம் சவக்குழிக்கு போகுதுங்க அந்த மாநிலத்தில்
இல்லை, ஆணவ கொலையை பற்றி ஹைகோர்ட் இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க, நீதிபதி சொல்றாரு,
சொல்லியிருக்கு. இன்றைக்கி எந்த தொலைக்காட்சியாவது விவாதத்துக்கு எடுப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா யாருமே எடுக்க மாட்டாங்க. இது கோர்ட்டு சொல்லுதுங்க.
வேதனையை தெரிவிச்சிருக்காரு. அதுதான்
திருமாவளவன் சொல்கிறாரு, எவிடன்ஸ் கதிர் சொல்கிறாரு,
ஹைகோர்ட் சொல்லுது.
ஹைகோர்ட் சொல்லுது இது அதிகரிச்சுக்கிட்டு இருக்குன்னு. இது எவ்வளோ பெரிய ஒரு சமூக பிரச்சனை.
ஆனா பிரச்சனை OPS எங்க போக போறாரு, என்ன பண்ண போறாருன்றது தான் இருக்கு.
என்ன பண்ண போகிறாரு?
எங்க எங்க இருந்தாருன்னு தெரியல, இத்தனை நாள் திடீர்னு இப்போ
இப்போ வந்துட்டார் திடீர்னு OPS hero ஆயிட்டாரு. இப்போ மாநிலத்தையே பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளோ, இதை தான் அப்படியே பதினாலு கடந்த பன்னெண்டு வருஷமாக டெல்லி மீடியா பண்ணுறது, இன்றைக்கி தமிழ்நாடு மீடியா நாலரை வருஷமாக பண்ணுது. எடப்பாடி பீரியடில் எடப்பாடியை கூண்டில் ஏற்றுற மீடியா இன்றைக்கி இவ்வளோ ஏங்க ஒரு கவர்மெண்ட்டு முடிய போதுங்க இன்னும் ஆறு எட்டு மாதத்தில். இன்றைக்கும் இந்த கவர்மெண்ட்டோட செயல்பாடுகளை கூண்டில் ஏற்றாமல் தராசு தோ வச்சு ஏற்றாமல் அஞ்சரை வருஷம் அஞ்சு வருஷமா இல்லை பவரை விட்டு போன கட்சியை பற்றி எலெக்ஷன் எங்கேயோ கிடக்குது. எவன் எவன் கூட சேருவான்னு யாருக்கும் தெரியாது, எவனுக்கும் விவஸ்தை கிடையாது, எவன் வேணால் எவன் கூட வேணால் சேருவான். அதை ஏன்டா இப்போ பேசுகிறீங்க?
என்ன நடக்குதுன்னே இங்க தெரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல.
என்ன நடக்குதுன்னே தெரியல, யாருக்கும் வெட்கம் இல்லை. நேர் எதிர்கட்சிகள் போய் சேர்றாங்க. இது அரசியல், இங்கே மட்டும் இல்லை உலகம் பூரா. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசை வந்து நீங்கள் வந்து கூண்டுலேயே ஏற்ற மாட்டீங்க, அவங்கள தராசுலேயே நிறுத்த மாட்டீங்கன்னா இதை விட ஒரு மீடியாவோட ஒரு சுயநலம், மீடியாவோட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆளுங்கட்சிக்கு அடிமையான ஒரு போக்கு இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாறுலேயே இருந்தது இல்லைங்க.
வலுப்பெறுகிறதா திமுக?
வலுப்பெறுகிறதா திமுக?
தேமுதிகவையும் இழுத்து போ,
ஆமாம், இது சைபர் பர்சன்ட்டுக்கு கீழே கொஞ்சம் இருந்ததுன்னா அது ஓட்டு அவ்வளோதான். சைபர்லேருந்து சைபர் டு ஒன் பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வச்சுட்டு வலுப்பெறுகிறதா
எல்லோரும் திமுகவை நோக்கி நகரும் பின்னணி என்ன?
பின்னணி என்ன?
இல்லை, எந்த அளவுக்கு மீடியா வந்து திமுகவோட கட்டுப்பாட்டில் கொடுங்கரங்களில் இருக்குன்றதுக்கு இது ஒரு உதாரணம். இது ரொம்ப ஆபத்துங்க ஜனநாயகத்துக்கு. இன்றைக்கி மோடிக்கு எதிராக பேசுவதற்கான தார்மீக தகுதியை தமிழ்நாட்டில் இருக்க அரசியல்வாதிகள், திமுகவோட தொங்கு சதையாக இருக்கக்கூடிய ஊடகங்களும் திமுகவோட கூட்டணி கட்சிகளும் முழுவதும் இழந்து விட்டன. இங்கே என்ன நடக்குது சார்? இதுக்கு பதில் சொல்லுங்கள் சார். எலெக்ஷன் எங்கேயோ கிடக்குது. மோடி எதிர்ப்புன்ற அந்த ஒற்றை காரணி தானே உங்களை இணைச்சு வைத்திருக்கக்கூடிய புள்ளியாக இருக்குது. வேற என்ன உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிணைப்பு? இந்த இவ்வளோ பிரச்சனை இருக்குது. கோர்ட்லேருந்து வரக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ் ஆணவ படுகொலைகளை அதிகரித்திருக்கின்றன கோர்ட்டு சொல்லுது. நாளுக்கு நாள் அதிகரித்துக்கிட்டு இருக்குது.
அதை விட முக்கியம் அந்த ஓடிபி, ஓரணியில் தமிழ்நாடுக்கான ஓடிபி, அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய்
ஓடிபி ஓரணியில் தமிழ்நாட்டில் சுப்ரீம் கோர்ட் ஸ்டே பண்ணுது. ஹைகோர்ட் ஸ்டேவை சுப்ரீம் கோர்ட் உறுதிப்படுத்துது. டேட்டாவை ஒரு ஆளுங்கட்சி தன் வயப்படுத்த முயற்சிக்குது. இது ஜனநாயகத்துக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து. இது சரியா தவறான்னு எவனாவது ஒரு சேனல் விவாதம் நடத்தினானா? இல்லை, இது ரொம்ப அதாவது கார்த்தி, இந்த மீடியாவை கூண்டில் ஏற்றணும். பொதுமக்கள் வந்து நான் சொல்கிறேனே, கேள்வி கேட்கணும். கையில் அதிகாரம் இருக்கிறதுக்காக ஆளும் கட்சி செய்யக்கூடிய அந்த அட்டுழியங்களுக்கு துணை போகக்கூடிய மீடியா தன்னுடைய நம்பகத்தன்மையை இழந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால், அதிகாரம் கைமாறினால், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இவர்கள் அப்பொழுது என்ன செய்வார்கள்? அப்போ அன்னைக்கு ஆட்சிக்கு வரவங்க காலில் போய் விழுவாங்களா? மொத்தமாக விழமாட்டாங்க. ஏன்னா திமுக கிட்ட சில வலுவான ஊடகங்கள் இருக்குது. எடப்பாடி பீரியடில் எடப்பாடியோ சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் நான் தொடர்ந்து விவாதத்துக்கு எடுத்தீங்க. அது நியாயம். ஏன்னா ஆட்சியாளர்களை கேள்வி கேட்கறது தான் உங்களுடைய கடமை. ஆனால் இந்த நாலரை வருஷத்தில் ஆட்சியோட ஆட்சி காலம் முடிகிற தருவாயில் கூட திமுகவை கூண்டில் ஏற்றாமல் மீடியா இருக்குன்னா, அது சொன்ன மாதிரி வந்து எல்லோரும் திமுகவை நோக்கி நகருவதற்கு என்ன காரணம்? வளர்ச்சிக்கும் வீக்கத்துக்கும் இருக்க காரணம் தான். நீங்கள் வீக்கத்தை வளர்ச்சியாக பார்த்துக் கொள்கிறீர்கள். இப்படி தான் சொல்லணும். எல்லோரும் திமுகவை நோக்கி நகர்கிறார்கள். உன் வேலையா அது? அதுக்கு பின்னால் இருக்க அரசியல் என்ன? அது எப்படி எல்லாரும் நகர முடியும்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. இது ஒரு தோற்றம், மாயத்தோற்றம். இது ஒரு காணல் நீர், மாயத்தோற்றம் தான் அது.
அப்படியே சார் மாயத்தோற்றம் தானே அது.
அப்படிலாம் எல்லாரும் நகர்ந்துட முடியாது. அப்படி நகர்ந்தாங்கன்னா அது படுதோல்வியில் முடியும். அப்படி நகர்ந்தால் அது படுதோல்வியில் முடியும்.
ஓ,
இயற்கைன்னு ஒன்று இருக்குது.
அப்போ இதுதான் ஓர்
ஈக்குவலிபிரியம் போதுன்னா காலி.
இதுதான் ஓரணியில் தமிழ்நாடா?
இதுதான் ஓரணியில் தமிழ்நாடு. ஓரணியில் தமிழ்நாடு இருக்கவே முடியாது. அது பல அணிகளாக இருந்தால்தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது, திமுகவுக்கு நல்லது. ஓரணியில் தமிழ்நாடு என்பதே திமுகவின் பலவீனத்தின் வெளிப்பாடு. ஓரணியில் தமிழ்நாடுன்னா நீங்கள் எதுக்கு கூட்டணிலாம் வைக்கிறீங்க? இந்த பிராண்ட் பில்டிங்கான அந்த முயற்சி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பிரமாதமாக நடந்துகிட்டு இருக்குது. புதுசு புதுசாக வார்த்தை ஜாலங்கள், அதுக்கு தானே கோடி கோடியாக காசு கொடுத்து வச்சுருக்கீங்க. ஊரில் இருக்க எல்லா கன்சல்டன்ஸும் இங்கே இருக்காங்க. ஒரு மீடியா இந்த அரசாங்கத்தை கூண்டில் ஏற்றிருக்காங்க. விமர்சன பார்வையோட எத்தனை விவாதங்களை இங்கே நடத்திருக்கீங்க? எவ்வளோ பிரச்சனை இருக்குது. சரி, மோடி எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டோட அடிநாதம். அதனால தான் மூணு தேர்தலாக மக்கள் வந்து தூக்கி அடித்தாங்க. மக்கள் இங்கே ஆன்டி பிஜேபியாக இருக்கிறதால திமுக வண்டி ஓடுது, திமுகவோட கூட்டணி கட்சிகளோட வண்டி ஓடுது.
திமுகவால் இங்கே திமுக கூட்டணி கட்சிகளால் இங்கே வந்து ஜனநாயகம் காப்பாற்றப்படவில்லை. மக்கள் மதவெறிக்கு எதிராக இருப்பதால் திமுகவும் திமுகவுடைய தோழமை கட்சிகளும் காப்பாற்றப்படுகின்றன. அதை நல்லா அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, தப்பே கிடையாது.
இல்லை நம்ம இல்லை நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இதை விட்டுறோமோன்ற ஒரு
உண்மைதான். அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இதை விட்டுறோம். மூணு தேர்தல்களை மக்கள் வெற்றி வாய்ப்பை கொடுத்துருக்காங்கன்னா அதோட அர்த்தம் மற்ற பிரச்சனைகளை பற்றி நீ பேசக்கூடாது என்பதோ மற்ற பிரச்சனைகளே இல்லை என்பதோ கிடையாது. அப்போ மீடியாவோட ரோல் என்ன இதில் யோசிச்சு பாருங்க. எந்த மாநிலத்தில் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேங்க, அதிகாரத்தோட இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தில் கூண்டில் ஏற்றாமல் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் எதிர்கட்சி பண்ணக்கூடிய காரியங்களையும் அவங்க ரோலை பற்றியுமே விவாதிக்கக்கூடிய ஒரு சூழல் ரொம்ப ரொம்ப முடைநாற்றம் எடுக்கக்கூடியது. ஏன் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரம் நான் சொல்கிறேன்னா, முந்நூற்றி அறுபத்தாறாவது நாள் இல்லை, இருபத்தஞ்சு மணி நேரம் இல்லை, அதோடு அது முடிஞ்சிடுது. இருந்தால் அதையும் செய்வானுங்க.
அறுபத்தாறாவது நாள் இல்லை,
இல்லை, இது அஸ் அ ஜேர்னலிஸ்ட்டாக இது வந்து ரொம்ப எனக்கு நான் சத்தியமாக சொல்லுவேன் அருவருப்பாக இருக்குது. சிவில் சமூகம் இதை இதை வந்து ஹேண்டில் பண்ணவே முடியல. சிவில் சமூகத்துலேருந்து வாய்ஸஸ் வரணுங்க, மீடியாவை கேள்வி கேட்கணும். இது என்னங்க இது அருவருப்பாக இல்லை, நாத்தம் எடுக்கலை உங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
பிரச்சனையே இல்லையா?
அதை தான் நான் கேட்குறேன், உன் கண்ணு முன்னால் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. செக்யூலரிசம்ன்ற கான்செப்ட் உயர்ந்த கான்செப்ட். மதவெறிக்கு எதிராக ஓ ஓரணியில் தமிழ்நாடு நிற்குது, திமுகவால் நிற்கலை, அது இயல்பாகவே நிற்குது, அதில் திமுகவும் நிற்குது. எதிர் திசையில் திமுக இருந்தால் படுதோல்வி அடையும், அதனால் அவங்க இந்த திசையில் நிற்கிறாங்க.
இல்லை இப்போ இதில் நம்ம திமுக ஒரு நம்ம பேசுகிறோம் ஓரணியில் தமிழ்நாடு, ஆனால் அதே ஃபார்மேட்டில் தான் எல்லாரும் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓரணியில் தமிழ்நாடு, பேர வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்னு தேமுதிக அது ஒன்று, பாமக ஒன்று, அது
காப்பி அடிக்கிறதுங்க இந்த காப்பி கேட்டு காப்பி கேட்டு நடவடிக்கை. சொந்தமாக சி சிந்திக்கிறதுக்கு கூட புத்தி இல்லைங்க, மாற்றி யோசிக்கிறதுக்கு கூட புத்தி இல்லை.
எல்லாரும் மக்கள் பயணம், எல்லாரும் மக்கள் பயணம், எல்லாரும் நடைப்பயணம்.
மக்கள் மக்கள்கிட்ட போங்க. இதில் அதி எதிர்கட்சியை தான் ஆளுங்கட்சியை தானே நம்ம கூடுதலாக கேட்க முடியும், ஆளுங்கட்சியை தானே கேட்க முடியும்.
அதுதான் சார் ஆளுங்கட்சி நம்ம கேட்க
நான் ஏங்க எதிர்கட்சியை கேட்கணும்? இதுனா முட்டாள்தனமா? நீ ஏன் ஏடு அவன் தான் நாலரை வருஷம் உனக்கு அஞ்சு வருஷம் கேட்டமே அவனை.
இல்லை, அதே ஃபார்மேட்டில் அதே பேரில்.
ஏன்னா இவங்களுக்கு இமேஜினேஷன் இல்லைங்க. இப்போது மக்கள் எதிர் எடப்பாடியோட பேரணிக்கும் ஸ்டாலின் பேரணிக்கும் வித்தியாசம் இருக்குங்க. அவர் ஆயிரம் இருந்தாலும் எதிர்கட்சி. அவர் ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தொன்னில் ஸ்டாலின் பின்னால் நம்ம நின்னோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் எதிர்கட்சி. அன்றைக்கி நரம்ப தவறுகள் நின்னது. மிகச்சிறந்த எதிர்கட்சி இந்தியாவிலேயே திமுக. இன்றைக்கி ஸ்டாலினோட அதிர்ஷ்டம் நம்ம தினமும் பேசுகிறது தான், இன்றைக்கும் பதிவு பண்ணுவோம். Stalin is the most luckiest C M. எதிர்கட்சியே இல்லை, எடப்பாடி காப்பி அடிக்கிறார் அவரை பார்த்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மேலே எழும்பி வராரு. அதை இவங்களால் பொறுக்க முடியாமல் தான் இவங்க ஈகோ சிஸ்டத்தை ஃபைன் டியூன் பண்ணி அடிக்கிறாங்க போட்டு. மீடியா என்ன பண்ணுச்சு? இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது ஓர எல்லாரும் திமுகவை நோக்கி நகர்வதற்கு என்ன காரணம்? நடத்த வெக்கமாக இல்லை உனக்கு இப்படி ஒரு டிபேட்டை நடத்துறதுக்கு நான் கேட்குறேன்.
அது அதுலேயும் ஒரு குறிப்பாக ஒரு பத்திரிகையாளர் போடுறாரு, திமுக விசிகா, காங்கிரஸ், இடதுசாரிகள், அதற்கடுத்து மதிமுக, அதற்கடுத்து தேமுதிக, அதற்கடுத்து கமலஹாசன், அதுக்கடுத்து இருக்கிற எல்லா இதையும் போட்டு ஒரு பதிவு போடுறாரு. எல்லாரும் அந்த குடையின் கீழே வந்துட்டாங்க.
அது இயற்கைக்கு விரோதமானதுங்க. ஆன்டி இன்கம்பன்சி கடுமையாக இருக்குது. Two plus two plus two plus two eight ஆகாது, சம்டைம்ஸ் ஜீரோவாக கூட ஆகும். இது என்னது இது? எல்லாரையும் நீங்களே சேர்த்துக்கிட்டீங்கன்னா அது எப்படி சேர முடியாதுன்ற நான். அப்படி ஒன்று இல்லவே இல்லை. உங்கள் பர்ஃபார்மன்ஸால் நீங்கள் எடை போடப்படுவீர்கள். நீங்கள் செய்த சாதனைகளால், உங்களால் விளைந்த வேதனைகள். இது அசம்பிளி எலெக்ஷன். வாய்ப்பு உங்களுக்கு அதிகன்றதை நான் மறுக்கல. ஃபோர் கார்னர் ஃபைட்டில் உங்களுக்கு தான் வாய்ப்பு அதிகம். பட் லெத்தார்ஜிக்காவோ அல்லது வந்து நாங்கள் தானோ இருந்துடாதீங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன். நான் இப்போ இருபத்தி ஒன்று தான் நமக்கு அளவுகோல், பத்தொம்போது இருபத்தி நாலு கிடையாது. அது பார்லிமெண்ட் எலெக்ஷன். இப்போ அடுத்து இருபத்தாறில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்னா கண்ண மூடின்னு சொல்லலாம், திமுக கூட்டணி நாற்பத்தஞ்சு ஜெயிக்கும். அது பார்லிமெண்ட். ஆனால் பட் எம்ஜிஆர் தோத்தார். அதுக்கு பிறகு அவர் ஜெயிச்சப்போ அந்த க்ரௌடெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த மக்களாக மூணு மாதத்துக்கு மேலே மாற்றி போட்டான். மக்கள் அவ்வளோ தெளிவாக இருக்காங்க, தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கும் என்றைக்கும். இருபத்தொன்று தான் உங்களுக்கு அளவுகோல்.
இல்லை மக்களே இல்லை மக்களே பார்ப்பாங்க இல்லையா, இது எல்லாரும் ஒரே இடத்துல.
எத்தனை கட்சி சேர்ந்தாலும் ஆமாம், அது எப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் உங்களுக்கு எதிராக போக போகுதுங்க? எல்லாரும் ஒன்று சேர்றது திமுக நல்லதில்லை. அது எப்படி ஒன்று சேர முடியும்? ரெண்டாவது இவங்கெல்லாம் பெரிய வாக்கு வங்கியா நான் கேட்குறேன். கமல், தேமுதிக, மதிமுக,
பாமக பாமகவையும் சேர்த்துக்கிட்டாங்க அதில்.
மக்களை குறைச்சி மதிப்பிடாதீங்க சார். ஏன் இந்த எனக்கு இன்னொரு விஷயம் புரியாது என்னென்னா, எந்த ஒரு முதலமைச்சரும் எம்ஜிஆரோ கருணாநிதி, ஜெயலலிதா, எடப்பாடி யாருமே கேம்பெயினை வந்து எட்டு மாதத்துக்கு முன்னாலாம் ஆரம்பித்ததே இல்லை. என்ன வேணால் நடக்கலாம் கடைசி ரெண்டு மா ஒரு மாதத்தில், கடைசி ரெண்டு வாரத்தில். ஏதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you should not sprint a marathon வாங்க. மேரத்தான் ஓடுறது பத்து செகண்டில் ஓடணும், ஸ்ப்ரிண்ட்டுக்கு பத்து மணி நேரம் ஓடணும் இல்லையா? நீ மேரத்தானை ஸ்ப்ரிண்ட் மாதிரி ஓடணுன்னா
ஆரம்பத்தில் பொறுமையாக இப்போ அது நடந்துக்கிட்டு இருக்கா.
மூச்சாரிச்சிடும். அதான் நடக்குது இப்போ. See you should they're sprinting a marathon எனக்கு தோணுது. சி இன்னொன்று, நீங்கள் ஒப்பாரம் மிக்காரம் இல்லாத அரசுன்றீங்க, அப்புறம் எதுக்கு எல்லாரையும் சேர்த்துக்கிறீங்க? அப்புறம் ரெண்டு கோடி பேர் நான் உறுப்பினர்னு சொல்கிறாங்கல்ல, கரெக்டு.
வர்றாங்க சார், வம்படியாக வராங்க சார்.
ரெண்டு கோடி பேரை உறுப்பினராக சேர்த்தா கூட்டணி கட்சியே தேவையில்லையாங்க. எந்த கட்சிக்கும் ரெண்டு கோடி பேர் உறுப்பினர் ஆக முடியாது. For your information, that's against nature. இயற்கைக்கு விரோதமானது. இயற்கைக்கு விரோதமான எது ஒன்றையும், இயற்கைக்கு விரோதமான ஏதொன்றையும் இயற்கை அனுமதிக்காது. அது வட்டியும் முதலுமாக திரும்ப கொடுக்கும். சம்பந்தப்பட்டவர்கள் உணர்வார்களாக. நன்றி.
கண்டிப்பாக.